ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1584, 30/1/2024 செவ்வாய்க்கிழமை. ஓங்கார குடில் படைத்த ஐயனே, ஓங்கார ஞான ஒளி இயற்றுகின்ற ஓங்காரன் என் அவதார நாயகனே, உயர் ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானுமே ஞான அறிவுரை ஆசி. சோபகிருத வருடம் தை மாதம் 16ஆம் நாள் 30/1/2024 செவ்வாய்க்கிழமை. உரைத்திடுவேன் அரங்கன் உன் சக்தி பெருக வேண்டி வகைப்பட கலியுகத்தில் அரங்க ஞானி வரங்களே மக்களுக்கு பாதுகாப்பாக அறமோடு கூடிய அரணாக அனைத்து ஆற்றலாக அகிலமதில் பேரிடரை பிரச்சனையான பல சிக்கல்களை வரும் உலகில் அகற்றி காக்கும் வல்லமையாக வஜ்ரமாக விளங்கக்கூடும். ஆகவே உலகோர் அரங்கன் திருவடி பற்றி ஐயா முருகா அரங்கா என வகைப்பட வேண்டி தொடர்ந்து வந்தால் வையகத்தில் பாதுகாப்பு உறுதி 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 தந்து அரங்கன் பேரிலே உயர்வான தருமத்தை கலியுக மக்கள் கையில் எடுத்து கருதி வந்து அரங்கன் ஆசியோடு கட்டாயம் தர்ம சேவை புரிந்தால் உலகிலே புண்ணியவான்களாக புகழ்மிக்க அரங்கனின் சீடர்களாக மண்ணுலகில் ஆறுமுகன் என் ஆசியோடு மா தவசியாகவும் மண்ணுலகையே மாற்றும் மகா சக்திகளாகவும் மாற நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.